K8 விமான விபத்துக்கு காரணம் இதுதான், வெளியான அறிவிப்பு. கிராண்ட்பாஸ் துப்பாக்கி சூடு மற்றும் ஒரு சந்தேக நபர் அதிரடியாக கைது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பில் முறைப்பாடு பதிவு. யாழில் இடம்பெற்ற முச்சக்கர வண்டி விபத்தில் தந்தை மகன் படுகாயம். தென்னந்தோப்பு உரிமையாளர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ஜனாதிபதிக்கான கொடுப்பனவை நிறுத்த நடவடிக்கை. விடுதலை புலிகளுக்காக படையினரை காட்டிக் கொடுக்கும் anura அரசு, அஜித் பி பெரேரா குற்றச்சாட்டு. சர்ச்சையில் சிக்கியிருந்த ஜோசித, காவல்துறையினர் வெளியிட்ட தகவல். டிரம்பின் மருமகளுடன் உறவில் உள்ளேன், பிரபலத்தின் பதிவால் பரபரப்பு. அண்மையில் இலங்கை விமானப்படை விமானம் விபத்துக்குள்ளானதற்கு விமானிகள் விட்ட தவறே காரணம் என சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எண் 5 போர் விமானப்படைக்கு சொந்தமான விமானிகளின் மேம்பட்ட பயிற்சிக்காக பயன்படுத்தப்படும் K8 விமானம் கடந்த வெள்ளிக்கிழமை காலை குருநாகலில் வாரியபோல பகுதியில் வழக்கமான பயிற்சியின் போது விபத்துக்குள்ளாகியிருந்தது. அதன்போது அதிலிருந்த 2 விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேறி குருநாகலின் பதவேனியாவில் உள்ள மினுவாங்கோட் கல்லூரி வளாகத்தில் பாராசூட் உதவியுடன் தரையிறங்கியிருந்தனர். இதன்படி குறித்த விபத்து தொடர்பான காரணிகளை விசாரிப்பதற்காக மானுப்படை தளபதி ஏர் மார்ஷல் பந்து எதிரிசிங்க சிறப்பு குழு ஒன்றை நியமித்திருந்தார். இந்நிலையில் தொழில்நுட்ப குழுவிடமிருந்து விசாரணை அறிக்கையினை நகலை பெறக்கூடிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அறிக்கையின்படி விமானம் மற்றும் அதன் இயந்திரங்கள் நல்ல நிலையில் இருப்பதாகவும் விபத்து விமானிகளின் பிழையால் ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வீதியில் பயணிக்கும் வாகனங்கள் போலல்லாமல் காலாவதியான விமானங்களை பறக்க அனுமதிக்க முடியாது என்றும் விமானத்தின் விமானிகள் இன்னும் பயிற்சியில் இருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அவர்களின் தரப்பில் ஒரு தவறு நடந்துள்ளதாகவும் இந்த சம்பவத்தில் விமானிகள் உயிர் பிழைத்ததில் நாங்கள் நிம்மதியடைந்துள்ளதாகவும் அமைச்சர் பிமல் கூறியுள்ளார். இதேவேளை பயிற்சியின் போது இதுபோன்ற விபத்துகள் பொதுவானவை என்றும் உலகளவில் இவை நிகழ்கின்றதாகவும் அமைச்சர் தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். கிராண்ட்பாஸ் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட நாகலம் வீதியில் அண்மையில் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக மற்றும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 17ஆம் தேதி நாலகம் வீதி பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் 2 பேர் காயமடைந்தனர். சம்பவம் குறித்து கிராண்ட்பாஸ் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் சம்பவத்தில் காயமடைந்தவர்களின் தொலைபேசி அழைப்புகள் மூலம் குற்றம் நடந்த இடத்துக்கு வரவழைக்கப்பட்ட சந்தேக நபர் நேற்று கிராண்ட்பாஸ் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். அத்துடன் சந்தேக நபரிடமிருந்து 2 கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட நபர் கிராண்ட்பாஸ் பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த குற்றத்துக்கு உதவியதற்காக ஒரு பெண் உள்ளிட்ட 4 சந்தேக நபர்கள் இதுவரையில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கிராண்ட்பாஸ் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பான 6 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தெரியவந்துள்ளது. சட்டங்களை மீறும் சம்பவங்கள் தொடர்பாக நேற்றைய தினம் நாடு முழுவதும் உள்ள போலீஸ் நிலையங்களில் பெறப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பில் போலீஸ் ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாத்தளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மாத்தளை தம்புள்ள வீதியின் அலுவிகாரையில் இருந்து பலாத்பல வீதி சந்தி வரையிலான பகுதிகளில் வேட்பாளர்களின் படங்கள் அடங்கிய சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருப்பது குறித்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. மாத்தளை ரத்தோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மாத்தளை ரத்தோட்டை வீதியின் கைகாவல முதல் ரத்தோட்டை வரையிலான பகுதியில் அரசியல் கட்சிகளை ஊக்குவிக்கும் கொடிகள் காட்சிப்படுத்தப்படுவது குறித்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. மாத்தறை ரத்தோட்டை போலீஸ் பிரிவில் வேட்பாளர்களின் படங்கள் அடங்கிய பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டது தொடர்பில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. கெப்பித்தி கொல்லாவ மதவாச்சி போலீஸ் பிரிவில் உலர் உணவு விநியோகம் தொடர்பாக முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. பொலன்னறுவை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் வேட்பாளர் ஒருவர் பிரதான வீதியில் புதிய விளக்குகளை பொருத்துவது தொடர்பான பொலன்னறுவை போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. மொனராகலை விகார மாவத்தை மொனராகலை வீதியில் வேட்பாளர் ஒருவரின் உருவம் பொறிக்கப்பட்ட பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டது தொடர்பாக முறைப்பாடு அளிக்கப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பொன்னாலை பாலத்தில் இடம்பெற்ற முச்சக்கர வண்டி விபத்தில் தந்தையும் மகனும் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விபத்தானது இன்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், காரைநகரில் இருந்து பொன்னாலை பாலத்தினூடாக பயணம் செய்த முச்சக்கர வண்டியானது இன்றைய தினம் வேக கட்டுப்பாட்டை மீறி வீதியை விட்டு வெளியேறி கடலுக்குள் பாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதனால் முச்சக்கர வண்டியில் பயணித்த தந்தையும் மகனும் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து சம்பவம் குறித்து விசாரணைகளை ஊர்காவல்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இம்மாத இறுதி முதல் தென்னந்தோப்பு உரிமையாளர்களுக்கு உர மானியங்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தெரிவித்த அவர், இதற்காக 5600 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் 5 ஏக்கருக்கும் குறைவான தென்னை விவசாயிகளுக்கு உர மானியம் வழங்க திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். உரமானியங்களை வழங்குவதற்காக அரசாங்கத்திடம் 56,700 மெட்ரிக் டன் உரம் இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anura திசாநாயக்க முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக பெற்று வந்த ஓய்வூதியம் அடுத்த மாதம் முதல் நிறுத்தப்படுவதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து நாடாளுமன்ற நிதி பணிப்பாளருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒரு ஜனாதிபதி நாடாளுமன்ற உறுப்பினராக 5 ஆண்டுகள் நிறைவு செய்திருந்தால் அவர் நாடாளுமன்ற ஓய்வூதியத்துக்கு உரிமையுடையவர். மேலும் அவர் ஓய்வு பெற்றவுடன் ஜனாதிபதி ஓய்வூதியத்துக்கும் உரிமையுடையவர். இந்த வழியில் 2 ஓய்வூதியங்களையும் பெற விரும்பவில்லை என ஜனாதிபதி anura திசாநாயக்க கடந்த 21ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினராக பெறும் ஓய்வூதிய பலன்களை நீக்குவதாக ஜனாதிபதி நாடாளுமன்றில் அறிவிப்பதற்கு முன்பு அவர் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கும் கடிதம் மூலம் தகவல் தெரிவித்திருந்தார். நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் அந்த கடிதத்தை அதன் நிதி பணிப்பாளருக்கு அனுப்பியுள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகளுக்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேசத்தின் மத்தியில் இலங்கை ராணுவம் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினரை காட்டிக் கொடுக்க முயற்சிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அல் ஜசீரா செய்தி சேவை தமிழீழ விடுதலை புலிகளுக்காக இலங்கை ராணுவம் உள்ளிட்ட பாதுகாப்பு படைகளை குற்றவாளிகளாக சர்வதேசத்துக்கு காண்பிப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இலக்கு வைத்தது. அவ்வாறான அல் ஜசீராவின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமையவே தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. 30 ஆண்டுகளாகியும் கவனத்தில் கொள்ளாமல் இருந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை கண்களில் கண்ணீர் மல்க அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. அதனை கேட்டு சபாநாயகரும் கண்ணீர் வடிக்கிறார். தமது தலைவர் ரோகண விஜயவீரவை கொலை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும் JVP கூறவில்லை. காலத்துக்கு தேவையற்ற ஆனால் எதிர்காலத்துக்கு அச்சுறுத்தலாக அமையக்கூடியவற்றையே தற்போதைய அரசாங்கம் செய்து வருகிறது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு சாதகமாக செயற்பட்டு நாட்டின் ராணுவ வீரர்களையும் போரில் உயிர் தியாகம் செய்த பாதுகாப்பு படையினரையும் சர்வதேசத்தின் மத்தியில் காட்டிக் கொடுப்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. 1971ஆம் ஆண்டு நாடளாவிய ரீதியில் உள்ள காவல் நிலையங்கள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டு சிவில் யுத்தத்துக்கு வழிவகுத்தது JVPA. Rohana Wijeweera தலைமையிலான JVP ஜனநாயக ரீதியில் அன்றி அராஜகமாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு நாட்டில் வன்முறையை தூண்டியது. அவ்வாறானவர்கள்தான் இன்று பட்டலந்த அறிக்கைக்காக முதலை கண்ணீர் வடிக்கின்றார்கள் என தெரிவித்தார். கொழும்பு கம்பெனி தெருவில் உள்ள இரவு விடுதியில் அண்மையில் ஏற்பட்ட மோதலில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவுக்கு தொடர்பு இல்லை என்பது ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த விடுதிக்கு வெளியில் வெள்ளிக்கிழமை யோசிதவுடன் வந்த ஒரு குழு மோதலில் ஈடுபட்டதை அடுத்து கொம்பனி தெரு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டனர். இந்த சம்பவம் அங்கிருந்த CCTV கேமராக்களில் பதிவாகியிருந்ததுடன் சம்பவத்தில் விடுதியின் ஊழியர் ஒருவர் காயமடைந்து தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அத்தோடு மோதலுக்கு முன்னதாக வாக்குவாதம் ஏற்பட்ட போதே யோசித ராஜபக்சவும் அவரது மனைவியும் சம்பவ இடத்தை விட்டு வெளியேறியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்படி சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் காவல்துறையினர் மேலும் கூறியுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் முன்னாள் மருமகள் வனேசா டிரம்புடன் உறவில் உள்ளதாக பிரபல கோல்ஃப் வீரர் டைகர் வுட் தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை டைகர் வுட் சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். அவரது பதிவில், காதல் காற்றில் தவழ்கின்றது, நீங்கள் என் பக்கத்தில் இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், நாங்கள் இணைந்து பயணிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம் என டைகர் வுட் தெரிவித்துள்ளார். வனேசா டொனால்டு ட்ரம்ப் ஜூனியரை திருமணம் செய்து 2005 முதல் 2018 வரை அவருடன் வாழ்ந்தார். அவர்களுக்கு 5 பிள்ளைகள் உள்ளனர். வனேசாவின் 17 வயது ஹை 2026ஆம் ஆண்டு முதல் மியாமி பல்கலைக்கழகத்தில் கோல்ஃப் விளையாட உள்ளார். டைகர் வூட்டின் பிள்ளைகளும் அங்கேயே கல்வி கற்கின்றனர். டைகர் வூட்டினதும் வனேசா ட்ரம்பினதும் பிள்ளைகள் இந்த வாரம் இடம்பெற்ற கோல்ஃப் போட்டியில் பங்கு பெற்றிருந்தனர். போல்ட் வனேசா உறவு குறித்த இந்த 2 வாரங்களாக அமெரிக்க ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியிருந்தது.
அதேவேளை தனது தனிப்பட்ட வாழ்க்கையை மிகவும் ரகசியமாக வைத்திருந்த வூட் ஏன் இந்த விடயத்தை பகிரங்கப்படுத்தினார் என்பதே தெரியவில்லை. அதே சமயம் வூட் ட்ரம்புடன் பல தடவை கோல்ஃப் விளையாடியிருந்தார். ட்ரம்ப் வூட்ஸுக்கு 2018 ஜனாதிபதி விருதினை வழங்கி கௌரவித்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.